ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்று நாம் இஸ்ரவேல் தேசத்தை பற்றி அங்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக நடந்து கொண்டிருக்கின்றது. அதை நாம் இன்று வேத வசனங்களை கொண்டு ஆண்டவர் அவர்களுக்கு என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை குறித்து நாம் ஆராய்ந்து பார்ப்போம். இன்றைக்கு அவர்கள் ஈரான் இன்றைக்கு வந்து என்ன செய்யுதுன்னா, இஸ்ரேல் மேலே இந்த டிசம்பர் 25க்குள்ளே தாக்குதல் நடத்தணும் அப்படின்னு திட்டமிட்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாதிப்புகள் இஸ்ரேல் தேசத்துக்கு வந்து கொண்டே இருக்குது. ஆனாலும் தேவன் அவர்களை எல்லா விதத்திலிருந்தும் காத்து கொண்டு இருக்கிறார். ஆனால் அவர்கள் வந்து தான் வேதத்தை வந்து ஆண்டவருடைய வேதத்தை அவர்கள் படிச்சிருந்தார்களா இஸ்லாமியர்கள், இந்த சண்டையெல்லாம் வராது. ஏன்னா அவர்களுடைய இஸ்லாமிய வேதத்தை அவர்கள் வந்து சரியாக படித்தாங்களான்னு தெரியாது. படிச்சுட்டு இல்லை பொய் சொல்கிறாங்களா இல்லை மறைக்கிறாங்களான்றதை நாம் கூர்ந்து கவனிக்கணும். ஏன்னா குரானிலே வந்து இஸ்ரேல் தேசம் பனி இஸ்ரவேல் அவர்களாம் யூத மக்கள், அவர்களுக்காக தான் கொடுக்கப்பட்டது. மோசே அவர்களை செங்கடலை பிளந்து அவர்களை கூட்டு போய் அவர்கள் தேசத்தில் சேர்த்தாரு அப்படின்னாலும் அவர்களுடைய குரான்லேயே இருக்குது. ஆனால் அவர்கள் வந்து பார்த்தா நாங்கள் வந்த தேசம், நாங்கள் வந்த தேசன்றார், எங்களுடைய தேசம்னு இவ்வளவு போர் பண்ணிக்க. ஆனால் எல்லாத்துக்கும் காரணம் வந்து அந்த மத அடிப்படைவாதம், அந்த பழமைவாதிகள் இருக்கிறாங்க இல்லையா, மத அடிப்படைவாதத்தில் அந்த அல் அக்ஸா மசூதி, அந்த உமர் கட்டின மசூதி, இதெல்லாம் தான் வந்து அவர்களுக்கு வேணும்னு இவ்வளவு போராட்டம் பண்ணின்னு பல ஆயிரம் மக்கள் செத்து கொண்டு இருக்கிறாங்க இல்லையா. ஆனாலும் ஆண்டவராகிய தேவன், அவர்களுடைய தேவன், நம்மளுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எந்த விதத்திலும் இஸ்ரேல் தேசத்தை கைவிட மாட்டேன்னு வேதத்தில் நூற்றுக்கணக்கான இடத்துல தாவீதுக்கு சொல்லியிருக்கிறார், இயேசுவா கிட்ட சொல்லியிருக்கிறாரு, எல்லார் கையிலும் சொல்லியிருக்காரு இல்லையா. இப்போ நம்ம அதை தான் வந்து யோசுவா 23ஆம் அதிகாரத்தில் 5ஆம் வசனத்திலிருந்து 12ஆம் வசனம் வரையும் ஆராய்ந்து பார்ப்போம். 5ஆம் வசனம் 23வது அதிகாரம். உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொன்னபடியே நீங்கள் அவர்களுடைய தேசத்தை கட்டி கொள்ளும்படிக்கு உங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே அவர்களை உங்களுக்கு முன்பாக துரத்தி உங்கள் பார்வை நின்று அகற்றி போடுவார். இப்போ அதான் நடந்துன்னு இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் பெஞ்சமின் நெத்தன்யாகு என்ன செய்கிறாருன்னா, விமானத்தின் மூலிமா அவர்களை வந்து சில நாடுகளுக்கு, எத்தோப்பியா, சூடான் இது மாதிரி நாடுகளுக்கு வந்து 100 200 மக்களை விமானத்தில் கொண்டு போனதாக, இந்தோனேஷியா கூட கொண்டு போனதாக ஒரு தகவல் இருக்குது. அது வந்து இப்போ ரகசியமாக நடந்து கொண்டு இருக்குது. இனி வரும் காலங்களில் அது வந்து எல்லாம் வெளிப்படையாக எல்லாருக்கும் தெரிய ஒரு காலம் வரும். அதை தான் ஆண்டவர் என்ன சொல்கிறாரு, அவர்களை உங்களுக்கு முன்பாக துரத்தி உங்கள் பார்வை நின்று அகற்றி போடுவார். இப்போ இயேசுவாக்கு இவ்வளோ தெளிவாக ஆண்டவர் சொல்கிறார் இஸ்ரேல் மக்களை குறித்து என்ன சொல்கிறாருன்னா, உங்கள் பார்வை நின்று அவர் அகற்றி போடுவார் என்றார். அவங்க கண்ணிலே இனி அவங்க படாதபடிக்கு அகற்றி போடுவார். இது அன்றைக்கு சொன்னது.
அன்றைக்கு இருந்த பெலிஸ்திய மக்களை சொல்றது, பெலிஸ்தியர் ஒருவரும் மீதியா இல்லைன்னு வேதவசனம் சொல்லுது. நாங்கள் தான் அந்த பெலிஸ்தியர், அவர்களுடைய சந்ததின்றாங்க இல்லையா? அது எப்படி இருந்தாலும் குரானில் வந்து யூத மக்களுக்கு தான் அந்த தேசம் புனித தேசம்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அதை வந்து அவர்கள் வந்து ஆராய்ந்து பார்க்கணும் இல்லையா? ஆகையால் மோசேயின் நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறதை விட்டு வலது புறமாகிலும் இடது புறமாகிலும் விலகி போகாமல் அதை எல்லாம் கை கொள்ளவும் செய்யவும் நிர்ணயம் பண்ணிக்கொள்ளுங்கள். நீங்கள் எங்கேயும் விலகி போகாதீங்க அப்படின்னு ஆண்டவர் அவர்களுக்கு திடமாக சொல்றார். யாருக்கு? இஸ்ரேல் மக்களுக்கு. உங்களுக்குள்ளே மீதியா இருக்கிற இந்த ஜாதிகளோடு கலவாமலும் அவர்களுடைய தேவர்களின் பேரை நினையாமலும் அவர்களை கொண்டு ஆணையிடாமலும் அவர்களை சேவியாமலும் பணிந்து கொள்ளாமலும் இருக்கும்படி எச்சரிக்கையாருங்கள். அன்னைக்கு வந்து அங்கே உள்ள அந்த சிலைகளை அதெல்லாம் வணங்கி இருக்காங்க இல்லையா? அன்னைக்கு அவர்களுக்கு சொன்னப்பட்டது. அது இன்றைக்கும் இஸ்ரேல் மக்களுக்கு யூத மக்களுக்கு அப்படியே பொருந்துகிறது என்று தான் நாம இதை பார்க்குறோம் இல்லையா? இந்நாள் மட்டும் நீங்கள் செய்தது போல உங்கள் தேவனாகிய கர்த்தரை பற்றி கொண்டிருங்கள். இன்னைக்கு எப்படி என்னோட அன்பா உடன்படிக்கை பண்ணி அன்பா இருக்கிறீங்க, தொழுது கொள்றீங்களோ, அது போல இனி ஒரு காலங்களும் இருங்க அப்படின்னு ஆண்டவர் அவ்வளோ தெளிவாக சொல்றார். இப்போ அவங்க அது அதிகமாக இருக்கிறதுனால தான் இந்த எல்லா போர்லையும் இஸ்ரேல் மக்கள் ஜெயிச்சுன்னு வராங்க. எது எகிப்து வந்திருக்குது, சவுதி அரேபியா வந்திருக்குது, சிரியா வந்திருக்குது, லெபனான் வந்திருக்குது, ஜோர்டான் வந்திருக்குது, ஈராக் வந்திருக்கு. இத்தனை நாடுகளும் சண்டை போட்டாலும் அவர்களை ஒன்றும் பண்ண முடியாத காரணம் தேவன் அவர்களோடு இருக்கிறார் இல்லையா? இப்போ லெபனான் திரும்ப போர் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்று ஞாயிற்றுக்கிழமை லெபனானில் பெரிய தாக்குதல் பண்ணியிருக்கு இஸ்ரேல். ஏன்னா என்னதான் இவர்கள் முயற்சி பண்ணாலும் அது ஆண்டவர் வாக்கு மாறாத தேவன். இப்போ பின்னாடி வர வசனங்களை நாங்கள் படிக்கிறோம், அதை கேளுங்க. கர்த்தர் உங்களுக்கு முன்பாக பெரியவைகளும் பலத்தவைகளுமான ஜாதிகளை துரத்தி இருக்கிறார். இந்நாள் மட்டும் ஒருவரும் உங்களுக்கு முன்பாக நிற்கவில்லை. இந்நாள் மட்டும் ஒருவரும் உங்களுக்கு முன்பாக நிற்கவில்லை. இன்னைக்கு பார்த்தா பாலஸ்தீனில் இருக்கிறவங்கள காசாவில் அடித்து துரத்துறாங்க. ஆனால் அங்கே இருக்கிற முஸ்லீம் நாடு 20 நாடுக்கு மேலே இருக்குது பக்கத்துலேயே. இந்த பக்கம் ஆப்பிரிக்காவிலேருந்து இந்த சைடு எல்லாம். ஆனால் ஒருவரும் இஸ்ரேலுக்கு முன்பாக நிற்க முடியாது. ஏன்னா எல்லா டெக்னாலஜியும் எல்லாருக்கும் அவங்களுக்கு யார் தருது? இஸ்ரேல்கிட்டேருந்து தான் வாங்குறாங்க இல்லையா? உங்களில் ஒருவன் 1000 பேரை துரத்துவான். உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொன்னபடி அவர்தாமே உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார். இப்போ யுத்தம் பண்ணுறது யாருன்னா இஸ்ரேல் மக்கள். நாம உலக பிரகாரமாக இஸ்ரேல் பண்ணுதுன்னு நினைக்கிறோம். ஆனால் இந்த எல்லா காரியம் செய்யறது யாரு? உங்களுடைய தேவன். உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்காக சொன்னபடியே அவர்தாமே உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார். இப்போ ஆண்டவர் யுத்தம் பண்றார். ஆண்டவரோட வேற யார் யுத்தம் பண்ண முடியும்? யாராவது பண்ண முடியுமா? யாரும் பண்ண முடியாது. அதனால அவர்கள் இதையெல்லாம் படிக்கணும். அவர்களுடைய குரானே அவர்கள் வந்து ஆழமாக படிச்சாங்கன்னா அந்த நிலப்பரப்பு, அந்த புனித தேசம், புண்ணிய தேசம் யாருடையதுன்றத குரான்லேயே இருக்கு. குரான்ல வந்து 5ஆம் அதிகாரம் 20வது வசனம்னு நினைக்கிறேன் நான். அதை தேடி பார்க்கணும் அவங்க, இல்லையா? ஆகையால் உங்கள் தேவனாகிய கர்த்தர் அன்பு கூறும்படி, கர்த்தரில் அன்பு கூறும்படி உங்கள் ஆத்துமாக்களை குறித்து மிகவும் எச்சரிக்கையாயிருங்கள். அதான் வந்து பெஞ்சமின் நெத்தன்யாகு என்ன பண்ணுவார்னா, அடிக்கடிக்கு போயிட்டு ப்ரேயர் பண்ணுவார். எங்க சாலமோன் ராஜா கட்டினார் இல்லையா, அந்த சுவரில் போயிட்டு அடிக்கடிக்கும் ப்ரேயர் பண்ணுவாங்க எல்லாரும். அதை தான் அவங்க நினைவு கூறுறாங்க. நீங்கள் பின்வாங்கி போய் உங்களுக்குள்ளே மீதியாக இருக்கிற இந்த ஜாதிகளை சேர்த்து அவர்களோடு சம்பந்தம் கலந்து நீங்கள் அவர்களிடத்திலும் அவர்கள் உங்களிடத்திலும் உறவாடினால் உங்கள் தேவனாகிய கர்த்தர் இனி ஜாதிகளை உங்களுக்கு முன்பாக துரத்த மாட்டார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் தேசம் ஒரு வேலை என்ன பண்ணுதுன்னா, அவர்களோடு வந்து உடன்படிக்கையெல்லாம் சிலது பண்ணக்கூடிய செயலெல்லாம் வந்து அமெரிக்கா மூலியமாக பண்ணுறாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து அவர்கள் பண்ணக்கூடாது. ஏன் பண்ணக்கூடாதுன்னா, ஆண்டவர் சொல்கிறாரு, அவர்களோடு உடன்படிக்கையெல்லாம் நீங்கள் பண்ணாதீங்க அப்படின்றார். ஏன் சொல்கிறாருன்னா அது மாதிரி அவங்களோட சேராதீங்கன்றார். ஏன்னா அவர்கள் வந்து வஞ்சகமானவங்கன்னு ஆண்டவருக்கு நல்லா தெரியும், நமக்கு தெரியாது, ஆண்டவருக்கு நல்லா தெரியும். அவங்கெல்லாம் வஞ்சகம் உள்ளவர்கள்ன்றது வந்து அவர்களுக்கு நன்றாக தெரியும். இப்போ இந்த ஸ்தலத்திலே செய்யப்படும் ஜெபத்திற்கு என் கண்களை திறந்தவைகளும் என் செவிகள் கவனிக்கிறவர்களுமாய் இருக்கிறது. இப்போ சாலமோன் ராஜா ஆலயம் கட்டுறாரு. தாவீது ராஜா கட்ட நினைச்சது அவரால் முடியல. ஆண்டவரே சொல்றாரு, இது உன்னுடைய சந்ததி தான் கட்டுவோம், உன்னுடைய மகன் தான் கட்டுவான்றார். இப்போ அதை தான் இவர் கட்டும்போது என்ன சொல்றாரு, அவர்கள் என்ன சொல்றாங்க, எங்களுடைய ஆலயம் எங்களுடைய ஆலயன்றாங்க. அந்த அல் அக்ஸா எல்லாத்துல வந்து அப்போ அவர் உமர் காலத்துல வந்து கட்டிட்டு இருந்தாங்க. அந்த இடம் வந்து சாலமோன் ராஜா கட்டினது. அதான் சொல்றாரு, இந்த ஸ்தலத்திலே செய்யப்படும் ஜெபத்திற்கு என் கண்கள் திறந்தவைகளும் என் செவிகள் கவனிக்கிறதுமாய் இருக்கிறது. என் நாமம் இந்த ஆலயத்திலே என்றென்றைக்கும் இருக்கும்படி நான் இதை தெரிந்து கொண்டு பரிசுத்தப்படுத்தினேன். என் கண்களும் என் இருதயம் என்னாலும் இங்கே இருக்கும். இவ்வளோ பெரிய ஒரு ஆண்டவருடைய வார்த்தை. ஏன்னா அவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, நபிகள் நாயகம் அங்கே வந்து தான் பரலோகம் போனார், அதுக்கு ஏதாவது அவர்களுடைய குரான்லையோ மற்றதுல ஏதாவது ஆதாரம் இருக்கான்னா இருக்காது. சரி, அப்படியே இருந்தாலும் வந்தார் போனார். ஒரு ஆலயம்னா யாருனாலும் வந்து ப்ரேயர் பண்ணிட்டு போகிறது இயல்பு தானே. எல்லா மக்களும் எல்லா இடத்துலையும் மாற்று இதில் கூட போய் மக்கள் ப்ரேயர் பண்ணுறது இயல்பு தான். அது மாதிரி எடுத்துக்காம அவர் பண்ணதுனால அதுவே எங்களுக்கு சொந்தம் அப்படின்னு கூறுறது. எந்த இதில் என்ன சொல்றாரு, என் நாமம் இந்த ஆலயத்தில் என்றென்றைக்கும் இருக்கும்படி நான் இதை தெரிந்து கொண்டு பரிசுத்தப்படுத்தினேன். என் கண்களும் என் இருதயம் என்னாலும் இங்கே இருக்கின்றார். அதே அவர்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்கிறதே கிடையாது. புரிஞ்சிக்காம என்ன செய்வாங்கன்னா, அவங்க எங்களுடையது எங்களுடையதுன்னு. இப்போ அந்த அல் அக்ஸா மசூதிக்காக தான் இவ்வளோ பெரிய போர் இத்தனை ஆண்டுகளாக நடந்துன்னு இருக்குது இல்லையா? அதில் இன்னும் என்ன சொல்கிறாரு, 2 நாளாகமம் 8:6 சகல பட்டணங்களையும் ரதங்களும் இருக்கும் சகல பட்டணங்களும் குதிரை வீரர் இருக்கும் பட்டணங்களையும் எருசலேமிலும் லீபனோனிலும் நான் தான் ஆளும் தேசமெங்கும் தனக்கு இஷ்டமானதையெல்லாம் கட்டினான். யாரே? சாலமோன் ராஜா. லீபனானுன்னாக்கா லெபனான், இன்னைக்கு இருக்கிற லெபனான் தான் லீபனான்ன்றது அவங்க. இப்போது லீபனானும் லெபனானும் யாருது? இஸ்ரேல் தான். யூதேய தேசம் தான் இதெல்லாம். இஸ்ரேல், லெபனானு, சிரியாவில் பாதி, அந்த பக்கம் ஜோர்டானு, ஈராக்கில் கொஞ்சம், எகிப்தில், சவுதி அரேபியா, இத்தனை இடங்களும் வந்து இஸ்ரேல் தேசம் மிகப்பெரிய தேசம் அது. அதை குறுகி குறுகி இவர்கள் வந்து ரோமர் ஆட்சி காலத்தில் அந்த ஈரான், ஈராக், பாபிலோனியர்கள்லாம் வந்து பிடிச்சின்னு போனப்போ இவர்கள் போய் அங்கே ஆடு மாடு மேய்ச்சி அங்கேயே தங்கி எங்கள் தேசம்னு சொன்னவங்க இல்லையா? இப்போ இதில் வேதத்தில் என்ன சொல்லுதுன்னா, அன்னைக்கு எழுதி வச்சிருக்குதுன்னா, சகல பட்டணங்களையும் குதிரை வீரர் இருக்கும் பட்டணங்களையும் எருசலேமிலும் லீபனானிலும் தான் ஆளும் தேசமெங்கும் தனக்கு இஷ்டமானதையெல்லாம் கட்டினான். இப்போது சாலமோன் ராஜா ஆண்டிருக்கார், அதெல்லாம் அரசாட்சி பண்ணியிருக்கிறார்ன்றது ஆதாரபூர்வமாக வேதத்தில் இருக்குது. அதை தனக்கு இஷ்டமானதெல்லாம் அங்கே கட்டியிருக்கார் அவர் இல்லையா? அதனால் இவர்கள் வந்து அதையெல்லாம் வந்து கவனிக்காமல் எங்களுடைய தேசம் சொல்லிட்டு இன்றைக்கி வந்து இவ்வளோ மக்கள் இறந்து இஸ்ரேல் மக்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு. இஸ்ரேல் மக்கள் சடலத்தை கூட விட மாட்டாங்க, சடலத்தை கூட விட மாட்டாங்க அவங்க. ஏன்னு சொன்னால், ஏன் சடலத்தை கூட விட மாட்டாங்கன்னா, அவங்க அன்னைக்கே வந்து யாக்கோபுடைய எலும்புகளெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. அவங்க யாக்கோபுடைய எலும்புகளை அவர்கள் எடுத்துன்னு வந்து இஸ்ரேல் தேசத்தில் தன் பிதாக்களோடு ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் அவர்கள் இருக்கிற இடத்துல என்ன அடக்கம் பண்ணுங்கன்னு அன்றைக்கே சொல்கிறார். அதனால் அவர்கள் வந்து சடலத்தையும் விட மாட்டாங்க, அதை கௌரவப்படுத்தி பொழுது அவங்க வந்து அடக்கம் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு நற்குணம் உள்ளவங்க அவங்க. அதனால் அந்த காரணம் வச்சுக்கினே இந்த ஹமாஸ் தீவிரவாதிங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கொன்னுட்டு சடலத்தை எடுத்துன்னு போய் பத்திரப்படுத்தி வச்சுக்குவாங்க. அதை வச்சு இஸ்ரேல் மக்களை, இஸ்ரேல் தேசத்தை நம்ம பணிய வைக்கணும் அப்படின்னு. இப்போ இது எல்லாம் சேர்த்து தான் அப்போல்லாம் சின்ன சின்ன போர் நடந்திருந்தது. 1000 பேர், 500 பேர், 100 பேர், இப்படி தான் அப்பப்போ இஸ்ரேல் இராணுவம் அடிக்கும். இப்போ தான் வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் அடிக்கக்கூடிய ஒரு சூழலை அவர்கள் ஏற்படுத்திட்டாங்க. இவர்கள் என்ன முயற்சி பண்ணாலும், எத்தனை நாடுகள் இவர்களுக்கு ஆதரவாக வந்தாலும், இஸ்ரவேல் தேசம் அகண்ட தேசம், அந்த கிரேட்டர் இஸ்ரேலை அவர்கள் பிடிக்காமல், அவர்களை மீட்டெடுக்காமல் அவர்கள் இஸ்ரேல் தேசம் விடவே மாட்டார்கள். காரணம் என்னென்னா, வேதம் வந்து அவர்களுக்கு அப்படி தான் சொல்லுது, அவர்களுடைய வேதம்.
பைபிள்லேயும் இருக்குது, அவர்களுடைய தோராவிலையும் இருக்குது. இப்போ 2 ராஜாக்கள் என்ன சொல்கிறாருன்னா, 6ஆம் அதிகாரத்தில் 11வது வசனம், இந்த காரிய நிமித்தம் சிரியா ராஜாவின் இருதயம் குழம்பி அவன் தன் ஊழியக்காரரை அழைத்து, நம்முடையவர்களில் இஸ்ரவேலின் ராஜாக்கு உளவாளியாக இருக்கிறவன் யார் என்று நீங்கள் எனக்கு அறிவிக்க மாட்டீர்களா என்று கேட்டான். இப்போ இந்த வசனத்தை கேட்கும்போது சிரிப்பு தான் வருது. ஏன்னா 2000 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம் இன்றைக்கு இஸ்ரவேலில் அப்படியே நடக்குது. அன்னைக்கே வந்து சிரியா தேசம், இன்னைக்கு இருக்குது சிரியா, அந்த தேசம்தான் டமஸ்கஸ் தலைநகராக இருக்கு இல்லையா, அந்த சிரியாவே தான். அன்னைக்கு அந்த ராஜா என்ன பண்ணுறாருன்றது இஸ்ரவேல் தேசத்துக்கு அவ்வளோ தெளிவாக தெரிஞ்சிருக்குது. அந்த உளவாளி நம்மள யார் இருக்கிறான்னு எனக்கு கூற மாட்டீங்களான்னு மற்ற உளவாளிகளை அவருடைய ஆட்களை கேட்குறாரு. அப்போது சிரியா தேசத்தில் அன்னைக்கே உளவாளியை வச்சுருக்காங்க அந்த தேசத்துலேயே. இது எவ்வளோ பெரிய, இன்னைக்கு அதே மாதிரி தான் ஈரானில் எவ்வளோ உளவாளிகள், ஈரானில் எல்லா தேசத்துலேயும் அவர்களுக்கு யாரெல்லாம் எதிரியாக இருப்பாங்களோ அந்த தேசத்துல எல்லாம் 10 ஆண்டுகளுக்கு முன்னாடியே அவர்கள் அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் தான் செயல்படுத்துவாங்க. ஏன்னா லெபனானில் அந்த பேஜர் வெடிப்பில் எவ்வளோ பேர் செத்தாங்கன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா, அதுக்கு இன்னொரு நாட்டில் தயார் பண்ணது, அதில் அவர்களுடைய செயல்பாடுகளை செஞ்சு அத்தகைய செயல்கள் செஞ்சாங்க. அதை தான் சொல்கிறாரு சிரியா ராஜா, இந்த காரியத்தின் நிமித்தம் சிரியா ராஜாவின் இருதயம் குழம்பி அவன் தன் ஊழியக்காரரை அழைத்து, நம்முடையவர்களில் இஸ்ரவேலின் ராஜாவுக்கு உளவாளியா இருக்கிறவன் யார்? நம்மாலே உளவாளியா இருக்கிறானே யாரு? அதே தான் இன்னைக்கு ஈரான் அதிபர் கூட வந்து கொமைனி கேட்டுனுங்கிறார். அயதுல்லா அல் கொமைனி, நம்ம நாட்டிலேயே எவ்வளோ உளவாளி அவங்க இருக்கிறாங்க, கொஞ்சம் பேரை பிடிச்சி தூக்கில் கூட போட்டார். அது யார்? அவங்க தேசத்தாலே தான். ஆனால் அவர்கள் யாருக்கு வேலை செய்கிறாங்கன்னா இஸ்ரேலுக்கு வேலை செய்கிறாங்க, மொசாட்டுக்கு வேலை செய்கிறாங்க. மொசாட்டுடைய உளவாளிகள் உலகம் ஃபுல்லாக இஸ்ரேலுக்கு எதிராக யார் இருக்கிறாங்களோ அத்தனை நாட்டிலையும் அவர்கள் இருப்பாங்க. அத்தனை பேரையும் அவர்களுக்கு பாதிப்பு வந்தால் கருவறுப்பாங்க. ஏன்னா இதில் என்ன சொல்கிறாரு, அப்பொழுது அவன் ஊழியக்காரரில் ஒருவன், அப்படி இல்லை என் ஆண்டவனாகிய ராஜாவே. அப்பெல்லாம் ராஜாவை ஆண்டவன் சொல்லுவாங்க, கணவரை கூட ஆண்டவன் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ இருக்கிற மனைவிகள் தான் சொல்கிறது இல்லை. நீர் உம்முடைய பள்ளி அறையிலே பேசுகிற வார்த்தைகளையும் இஸ்ரவேலில் இருக்கிற தீர்க்கதரிசியாகிய எலிசா இஸ்ரவேல் ராஜாவுக்கு அறிவிப்பான். ஓ, உன்னுடைய படுக்கை அறை, அவருடைய பெட்ரூம்ல நீ என்ன பேசுறன்றதை கூட எலியா வந்து இஸ்ரவேல் ராஜாவுக்கு அறிவிப்பார்னு அன்னைக்கே சொல்லியிருக்காங்க பாரு. ஏன்னா இந்த அடிப்படையில தான் வந்து இஸ்மாயில் அனியாவை வந்து ஈரானில் கொன்னாங்க.
யாகியா சிங்கார் எங்கே இருக்கிறான்னு யாருக்கும் தெரியாது. திடீர்னு அவங்களுக்கே தெரியாது இவன் யாகியா சிங்காரான்னு சின்வாரான்னு. ஆனால் கொலை செஞ்சாங்க. அதே மாதிரி தான் ஹசன் நசருல்லா பூமிக்கடியில் 200 அடி உள்ளே இருக்கான். அவனுடைய மீட்டிங் நடந்துட்டு அவ்வளோ உள்ளே இருக்கிற ரகசியம் தெரிஞ்சு அடிச்சிருக்காங்க. இந்த வசனங்களை வந்து இப்போ மக்கள் மற்ற மக்கள் கேட்கும்போது உணரணும். வேதத்தில் சொல்லப்பட்டது அத்தனையும் அப்படியே நடக்குது. அன்னைக்கு சொன்னார் ஆண்டவர், என்ன சொல்கிறான் பாரு அந்த சிரியாவுடைய ஆளு ராஜாவுக்கு. அப்பொழுது அவன் ஊழியக்காரரில் ஒருவன், ஊழியக்காரர் வேலையாளில் ஒருவன், அப்படியல்ல என் ஆண்டவனாகிய ராஜாவே, நீர் உம்முடைய பள்ளி அறையிலே பேசுகிற வார்த்தைகளையும் இஸ்ரவேலில் இருக்கிற தீர்க்கதரிசியாகிய எலிசா இஸ்ரவேலின் ராஜாவுக்கு அறிவிப்பான் என்றான். இப்போ எலிசா வந்து தீர்க்கதரிசி. அப்போ இஸ்ரவேலில் நீ உன்னுடைய படுக்கை அறையில, பள்ளி அறைன்றது படுக்கை அறைன்னு தான் சொல்லுவாங்க, உன்னுடைய படுக்கை அறையில நீ என்ன பேசுறன்றது கூட இஸ்ரவேல் ராஜாவுக்கு தெரியும். சொல்றதுக்கு அங்கே தீர்க்கதரிசிங்க இருக்காங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு மொசாட் உலகத்தில் யார் இஸ்ரவேலுக்கு எதிராக என்ன செயல் செஞ்சாலும் அதை சொல்றதுக்கு, அதை அறிவிக்கிறதுக்கு, கரெக்டான நேரம் பார்த்து அடிக்கிறதுக்கு அங்கே மொசாட் இருக்கு. அவர்களுக்கு ஆண்டவர் அந்த ஞானத்தை கொடுத்துருக்கிறார். அவர்தான்.